ஸோ யசோதர காப்பியத்தின் மரபு குறிப்பை பற்றி சொல்லுகின்ற பொழுது வடமொழியில் குணபத்திரர் எழுதிய உத்தரா புராணத்தில் யசோதரன் கதை வருகிறது. புட்பந்தர் எழுதிய யசோதர சரிதம் என்னும் நூலை தழுவி யசோதர காவியம் எழுந்தது என்று சொல்வர். உயிர்கொலை தீது, சிற்றின்பத்தின் சிறுமை, பேரின்பத்தின் பெருமை, இசை காமத்தை தூண்டும் எனும் கருத்துக்கள் யசோதர காவியத்தில் வற்புறுத்தப்படுகின்றன. மாளவ பஞ்சமம் என்னும் கர்நாடக இசை நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கர்நாடக இசை நூல்களான சங்கீத சூரியோதயம், சாரங்க தரபத்திரி ஆகியவற்றில் மாளவ பஞ்சமம் என்னும் இசை குறிப்பிடப்படவில்லை. யசோதர காவியத்தில் பின்னோக்கு உத்தி கையாளப்பட்டிருக்கிறது. யசோதர காப்பியம் மிகவும் மிகவும் அருமையான காப்பியம். அந்த காப்பியத்தை நாம் படித்து நாம் அதை பிறருக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். இந்த நூல் சிறப்பான நூல். தமிழில் அதிகமாக புலமை இல்லாதவர்களும் இந்த நூலை படித்து அறிந்து கொள்ளலாம். என்னை போன்ற தமிழில் புலமை இல்லாத மனிதர்களுக்காக எழுதப்பட்ட காப்பியங்கள் தான் ஐஞ்சிறு காப்பியங்கள் என்று நான் நினைக்கின்றேன். முக்கியமாக சூளாமணியை தவிர மற்ற 4 காப்பியங்களும் மிகவும் எளிமையாக எழுதப்பட்டிருக்கு. நீங்களும் அதை படித்து நீங்கள் அதில் பயன்பெற வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு விடைகிறேன். நன்றி, வணக்கம்.